M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திருமதி சசிகலா அவர்களின் ஆதரவாளர் திரு தேனி கர்ணன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, சொல்லுங்க.
சார், முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் புகாரை விசாரிக்க ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒப்புதல் லேட்டா கொடுத்திருக்கிறாரு, அவ்வளவுதான். இது அஹ் இவங்க அந்த நாலரை ஆண்டு காலமாக அதிகாரத்தில் இருக்கும் பொழுது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும் பொழுது, இந்த சொல்லுவாங்களே விளைஞ்ச காட்டுல காளையை கலத்தி விட்ட என்ன ஆகும், தனக்கார மேயும், காவக்காரன் கிடையாது யாரும் கிடையாது, விளைஞ்ச காட்டுல காளையை கலத்தி விட்டது மாதிரி இந்த முன்னாள் அமைச்சர்களை கலத்தி விட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அவரும் அதுல பங்கு எடுத்திருக்கிறாரு. ஆகவே இந்த ஆஹ் ஊழல் பட்டியல்ல இப்ப ரெண்டு பேரும் தான் காமிச்சிருக்காங்க, விஜயபாஸ்கர் இன்னொருத்தரையும் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா இதுல வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தங்கமணி, வேலுமணி, அதே போல ஆஹ் முன்னாள் அமைச்சர்கள் ஆஹ் காமராஜ், நிறைய பேர் இதை சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒரு பட்டியலே வந்து திமுக கொடுத்திருக்கு, அதே போல பிஜேபி கொடுத்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து இன்னைக்கு பச்சை கொடி காமிச்சிருக்காருன்னா கண்டிப்பா வந்து அவரு பச்சை கொடி காமிச்சிட்டாரு. ஆனா திமுக அரசாங்கம் இதை நடத்துமா, அதுதான் அவங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கோடநாடு கொலை வழக்க நான் துரித விசாரணைப்படுத்தி அது எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் அவங்கள நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன், அந்த சட்டப்படி அந்த ஆஹ் யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்கன்னு சொன்னாரு. அது வந்து தாமத போக்குல போயிடுச்சு. எஸ்பி வேலுமணி அவர்களை அவருடைய ஊழல் பட்டியலை வெளியிடுவேன், வெளியிட்டு அவர் கைது பண்ணுவேன், அவருடைய சொத்துக்களை அரசு உடைமையாக்குன்னு சொன்னாரு. அது அப்படியே அப்படியே அவ்வளவுதான், பேச்சுதான். ஏதோ ரெண்டு நாள் ரைடு அடிச்சாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப கிடப்புல அப்படியே போட்டிருந்தாங்க. அது மாதிரி இதுவும் அது கிடப்புல போடப்படும். அந்த மக்கள் வந்து ஆஹ் இன்னும் வந்து ஆளுநர் ஆஹ் பச்சை கொடி காமிச்சாலும் தமிழக முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும் இதை வந்து துரிதப்படுத்துமா? இந்த ஊழல்வாதிகளை இந்த அம்மா இறப்புக்கு பிறகும் சின்னம்மா சிறை சென்ற பிறகும் கேப்பார் இல்லாம இருந்த எடப்பாடி பழனிசாமி தான் தோண்டித்தனமாக தனது பதவியை தக்க வைக்க எல்லா அமைச்சரும் என்ன வேணாலும் செஞ்சுக்கப்போ, ஓன் துறை சார்ந்து என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு மட்டும் பிரச்சனைக்கு வந்துடாது, என்னுடைய பதவிக்கு எந்த ஒரு களங்கம் வந்துடக்கூடாது, என் பதவி காலியாயிடக்கூடாதுன்ற ஒற்ற சுயநலத்தினால தமிழக மக்களுடைய வரி பணத்தை பங்கு போட்டிருக்காங்க. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் நினைக்கிறது இதுதான் நினைக்கிறாங்க, இவர்கள் எல்லாம் சிறைக்கு செல்லணும், இவருடைய சொத்து அரசு உடைமையாக்கணும். ஏன்னா அம்மாவின் ஆட்சி, எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் ஆகல, அம்மாவின் ஆட்சியவே களங்கப்படுத்திருக்காங்க அவர். ஆகவே அதிமுக தொண்டருடைய கோரிக்கை தொடர்ச்சியா இதைத்தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஆஹ் இப்ப ஆளுநர் கண்ணசச்சிருக்கிறாரு. தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழக காவல்துறை அதிகாரிகளும் இதை துரித நடவடிக்கை எடுத்து இந்த ஊழல் பெருச்சாலிகளை ஒழிக்க வேண்டும் என்றுதான் நாங்களாம் நினைக்கிறோம்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்? ஏன்னா வந்து திமுக அரசு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்க தரப்புல வந்து நாங்க ஆளுநரோட அனுமதிக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், அவரு வந்து சொல்லிட்டாருன்னா நாங்க வந்து இதுக்கு முறையா விசாரிச்சு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்?
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை தாயி. ஏன்னா அறுக்க மாட்டாதவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு அருவாமனை கொடுத்தாலும் அறுக்க தெரியாது. இவன் அறுக்க இவன் தூங்கிக்கிட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. ஆஹ் தூங்குற மாதிரி நடிச்சு நான் தூங்கிட்டு இருக்கேன்னு நடிக்கிற மாதிரி அவனை எழுப்ப முடியாது, தூங்குறவனை எழுப்பிடலாம். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு நபர் நம்மளுக்கு எதிரியா இருந்தா போதும், நம்ம தொடர்ச்சி அதிகாரத்துக்கு வரலாம். அவர் மேல அவர் என்ன குற்றம் செய்திருந்தாலும், அவர் எவ்வளவு ஊழல் செஞ்சிருந்தாலும் அந்த கம்பெனியை விட்டுட்டு அவங்கள அப்படியே அவங்கள பாதுகாத்து விட்டா நம்மளுடைய பிடிஎம்மாவே செயல்படட்டும், நம்ம தொடர்ந்து அதிகாரத்துக்கு வரலாம், எல்லா தேர்தலும் வெற்றி பெற்று வரலாம்ன்ற அந்த சுயநலத்துலதான் முதலமைச்சர் இருக்கிறதாக தெரியுது. ஆனா இன்னைக்கு ஆளுநரே பச்சை கொடி காமிச்சிட்டாருன்ற போது இனி சாக்கு போக்கெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா தமிழக முதலமைச்சர் அவர் வந்து இன்னைக்கு திமுக தலைவர் தான், அனைவருக்கும் முதலமைச்சர் அவர் தான், நம்ம அனைவருக்குமே. அப்ப அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கிறது. ஆகவே நான் கோரிக்கை வைக்கிறேன் mgr TV வாயிலாக, தயவு செய்து உங்களுக்கு யார் மேல சாக்கு பிள்ளை மேல சாக்குன்னு சொல்லுவீங்க, அது மாதிரி ஆளுநரை சாக்கு சொன்னீங்க, அவர் பச்சை கொடி காமிச்சிட்டாரு. இனிமேல் துரு துரித நடவடிக்கை எடுக்கணும் இந்த ஊழல்வாதிகளை. அதான் சொல்ல வரேன், சாதாரணமா ஒரு சத்துணவு பொறுப்பாளருடைய மகன் தான் எஸ் பி வேலுமணி. அவங்க இன்னைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர், பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து அவங்க வாங்கியிருக்காங்க. எப்படி வாங்கினாங்க? அதே மாதிரி ஒரு பீடி தொழிலாளியோட மகன் தான் வீரமணி. அஹ் கிலோ கணக்கில் தங்கம், வெளிநாட்டுக்காரர்கள் வரிசையில நிக்குது, கட்டுக்கட்டா பணம், சொத்து ஆவண பத்திரங்கள் எப்படி வந்துச்சு? இந்த நாலரை வருஷத்துல சூறையாடி இருக்கானுங்க, அம்மாவினுடைய அந்த பேரவை களங்கப்படுத்திட்டானுவ. ஆகவே இவங்க மேல எல்லாம் எங்களுக்கு வருத்தம் இல்லை. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒரு காலத்துல இவங்க ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா அம்மா இறப்புக்கு பிறகும் சின்னம்மா சிறை சென்ற பிறகும் தான் தோண்டித்தனமா இருந்து சுயநலமா இருந்து நாடு எக்கேடு கெட்டு போடும், நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு பயன்படுத்தி கொள்ளையடிச்சானுங்களா, இவங்களை சிறையில அனுப்பணும்னு தான் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கு மேல ஆஹ் அவங்க தான் பார்க்கணும். நம்ம வந்து கோரிக்கை தான் வைக்க முடியும். அப்புறம் அவர் இல்ல இவங்க ஏன்னு சொல்லிட்டு போறாங்க, நம்மளுக்கு எதிரி இவங்க தான் இருக்கணும், நம்ம எப்பயுமே அதிகாரத்துக்கு வரணும்னா இந்த கும்பலை வந்து கை செய்யக்கூடாது, அரட்டிலே வச்சுக்கிறணும், அடிமையாவே வச்சுக்கிறணும்னா அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது சகோதரி.
சார், ஆனா பலரும் சொல்றாங்க மறைமுகமான டீலிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை ஏத்துக்க முடியாத மாதிரி தெரியுதே சார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ வந்து பிஜேபிய வந்து விமர்சிக்க வந்து தயங்குறாரு. ஆனா வந்து திமுகவை வந்து எதிர்த்து பேசுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க வந்து பம்புற மாதிரி எல்லாம் தெரியலையே சார் திமுகவை பார்க்கும்போது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் சகோதரி.
திமுகவிலையும் உறவு வச்சிருக்கிறாங்க, பாஜகவை எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாங்க, ஆனா பாஜகவிலையும் உறவு வச்சிருக்காங்க. பேருக்கு நாங்க கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு குரூப்பே போய் அந்த பாஜக மேலிடத்தை ரகசிய சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க. அன்றாட அவங்க பேச்சுவார்த்தையில இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில நாங்க பாஜக விட்டு விலகிட்டோம். அதே போல திமுக எங்களுக்கு தீவிர எதிரின்னு சொல்லிக்கிடுவாங்க, ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் எஸ் பி வேலுமணி இன்னும் கைதாகாம இருக்கிறார், தங்கமணி கைதாகாம இருக்கிறார், வீரமணி கைதாகாம இருக்கிறார், நிறைய முன்னாள் அமைச்சர் ஊழல் பிரச்சனைகள் கைதாகாம இருக்கார். காரணமே இவங்கெல்லாம் வந்து ரகசிய பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்க. நிறைய டீலிங் இருக்கத்தான் செய்யும். அதாம அது பொய்ன்னு சொல்ல முடியாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சட்டமன்றத்துல அவருடைய சமீபத்திய செயல்பாடுகள்லாம் கவனிச்சீங்களா சார்?
இல்ல, ரொம்ப நாளாவே வந்து சீட்டுக்கு தான் மல்லிகிட்டு இருந்தாங்க. திரு ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிற சீட்டை மாத்தி கொடுங்க, அவர் எங்க கட்சியிலே கிடையாது, அவர் எதிர்கட்சி துணைத் தலைவர் கிடையாது, அதை பத்தி தான் தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற போது, ஆனா சட்டமன்றத்துல கோரிக்கை வைக்கிறது பூராமே என் சீட்டை கொடு, என் சீட்டை கொண்டு சபாநாயகர்ட்ட கோரிக்கை வச்சு வெளிநடப்பு செய்யறதா வேலையா இருந்துச்சு. இந்த ரெண்டு நாளா புதுசா என்ன பேச போறாங்க சட்டமன்றத்துல, என்ன நிகழ்வு நடந்திருக்கு? கலைஞரோட எழுதின புக்கை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு. அதுல நீங்க புரிஞ்சுக்கணும், திமுகவுடைய பி டீமாக செயல்படுகிறாருன்னு தான் அர்த்தம். கலைஞர் எழுதின அந்த புக்கை பத்தி புகழாரம் சூட்டுகிறார் ஒரு எதிர்கட்சி தலைவர், அம்மாவின் வழி வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வழி வந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அதிமுகவினுடைய எதிர்கட்சின்னு சொல்றாரு. கலைஞரை பத்தி சட்டமன்றத்துல பெருமை பேசலாமா?
சார், அதாவது இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க கலைஞர் அவர்களை வந்து எழுதின புத்தகத்துல இருந்து மேற்கோள் காட்டி எல்லாம் பேசியிருந்தாரு. சோ இத வந்து ஒரு ராஜதந்திரமா பாக்கலாமா சார்? ஏன்னா அவர்கள் விரலை வச்சு அவங்க கண்ணையே குத்துறாங்க அப்படின்னு பாக்கலாமா? இல்ல வந்து கலைஞர் அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆழமா படிச்சிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்? இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
என்ன ஆழமா படிச்சார், என்ன ஆழமா படிச்சார்? இதுக்கு முன்னாடி அவருடைய பிரஸ் மீட்ல நிறைய நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் என்ன அது ஆழமா படி, யாரோ இந்த டயத்துல இப்போதைக்கு உங்களுக்கு நெருக்கடி வந்துருச்சு, இதெல்லாம் சொன்னாதான் இன்றைய அரசாங்கம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் பேசுறாரு. என்ன ராஜதந்திரம்? துரோகம் தானே அவருக்கு. ராஜதந்திரத்துக்கு பேர் துரோகமா? இது துரோகத்துக்கு பேர் ராஜதந்திரமா சொல்லி பார்ப்போம். அவர் தொடர்ச்சியா துரோக துரோகவாதி அவர், அவ்வளவுதான். என்ன ராஜதந்திரம் அவர் வச்சிருக்கிறார்?
சில ஆனா சில ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அவங்க சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல வந்து karunanidhi அவர்களை புகழ்ந்து பேசும்போது எப்படி குதிச்சீங்க, ஆனா இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் எழுதின புத்தகத்துல இருந்தே நுணுக்கமா எடுத்து பேசியிருக்காரு. சோ அவரை வந்து பி டீம், திமுகவோட பி டீம்னு சொல்ல மறுக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்களே சார், இதுக்கு உங்களோட பதில் என்ன?
என்ன சொல்ல வரேன், ஒரு காலகட்டத்துல ஆஹ் அப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு திரு ஓபிஎஸ் அவர்கள், எங்க அப்பா வந்து அந்த படத்தை ரசித்தார், கலைஞர் கதைவசனம் எழுதிய பராசக்தி படத்தை பார்ப்பாரு, அந்த அவருடைய திரைப்படங்கள், அவர் கதை எழுதி பார்க்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களை எங்க அப்பா ரசிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரு கலையா பார்த்திருக்கிறாரு, புரியுதுங்களா? அவர் கலையா பார்த்திருக்கிறாரு அந்த சட்டமன்றத்தை. அதுக்காக வேண்டி ஓபிஎஸ் போய் கலைஞருடைய கொள்கை பிடிக்கும், கலைஞருடைய குழந்தை பிடிக்கும், பேரம்பேத்தி பிடிக்கும் நான் சொன்னாரு இல்லையே.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட முன்னாடி முதலமைச்சரா இருக்கும் போது இதே மாதிரி மசோதாக்கள்லாம் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அப்போது ஆளுநரை பத்தி ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காம வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. சோ இந்த ஏன் வந்து ஆளுநரை விமர்சிப்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன தயக்கம் சார்?
தயக்கம் இல்ல மேடம், பயம். பயம்தான் அவங்களுக்கு. எதுக்கு தயங்குறாங்க இவங்க எல்லாம்? பயந்து, அதுதான் குற்றம் புரிந்தவர்களுக்கு அந்த பயம் தெரியும். அவங்க எல்லாம் குற்றம் புரிந்தவர்கள், ஊழல்வாதிகள், பயந்துதான் ஆகணும். அப்படி இருந்தும் கூட ஆளுநரை பத்தி எதுவுமே பேசாம இருந்து கூட லாஸ்ட்ல அவர் பச்சை கொடி காமிச்சிட்டாரு. நீங்க எல்லா வழக்கையும் எடுத்து நடத்திக்கலாம், நான் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. இனி என்ன நிலைமையாக போகுதுன்னு தெரியல, நம்ம பார்க்க தான் போறோம். தொடர்ச்சியா வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய முக்கிய முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே சிறைக்கு செல்ல போறான். அதை சார்ந்து எடப்பாடி பழனிசாமி சிறைக்கு செல்ல போறாரு. அதுல யாருனாலும் எவனாலும் காப்பாற்ற முடியாது. இது கண்டிப்பா அது நடக்கும். நியாயம் இருக்கு அப்படின்னு நடக்கும். அதே போல தமிழக முதலமைச்சர் நல்ல வழியில செல்றாரு, தப்ப தட்டி கேட்கிறாரு, ஊழலுக்கு எதிராக இருக்காரு, அவரு அவரோட செயல் அப்படி இருந்தா கண்டிப்பா இவங்க யாருமே பாக்கி எல்லாமே சிறைக்கு போயிருவாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை. இல்ல நானும் ஊ ஊழல்வாதி தான், நானும் ஊழலை மறப்பேன் அப்படின்னு சப்போர்ட்டா இருந்தா ஒண்ணும் செய்ய முடியாது. நான் ஊழலுக்கு எதிரானவன் இப்ப சொல்லி தர்றாருல இன்றைய முதலமைச்சர், அப்ப ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடு.
துரைமுருகன் அவர்கள் வந்து வெளிப்படையாவே குற்றம் சாட்டியிருந்தாரு, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து ஒரு உறவு இருந்துட்டு தான் இருக்கு மறைமுகமா அப்படின்னு. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா அது எங்களுக்கே தெரியுது. பாஜகவை முற்றிலும் வெறுக்க முடியாது எடப்பாடி பழனிசாமி அவர்களால். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நீங்க அண்ணாமலையை வேண்டாம் எதிர்த்துக்கலாம், தலைமையை எதிர்க்க முடியாது. இங்க சும்மா ஒரு நாடகத்தை நடத்தி இருக்காங்க அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரு நாடகத்தை நடத்தி இருக்காங்க. நான் சொல்றேன், mgr tv வாயிலா இப்ப நான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சவால் விடுறேன். உண்மையிலே அதிமுக நான் தான், அனைவரும் என் பக்கம் இருக்கிறாங்க, கட்சி என் பக்கம் இருக்கு, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, தேர்தல் ஆணையம் எங்க பக்கம் இருக்கு, சின்னம் எங்கிட்ட இருக்கு, அல்ல நாங்க தான் அதிமுக. ஓபிஎஸ் அவர்களை கொடி கூட கட்டக்கூடாது நீதிமன்ற தீர்ப்பு கூட வாங்கிட்டீங்க. ஆனா தொண்டர்கள் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, இத்தனையும் ஒன்னால பணத்தால் விலைக்கு வாங்க முடியும், எங்களை விலைக்கு வாங்க முடியாது. தொண்டர்களை எங்களை நாங்க ப பணத்துக்கு விலை போக மாட்டோம்னு தொண்டர் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஆனா நான் இப்ப சொல்றேன், பாஜக விட்டு விலகிட்டேன் விலகிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னு முதல்ல சொல்லுங்க. இல்ல நான் தான் அம்மா சொன்னது மாதிரி மோடியா இல்ல இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த லேடியானு தேர்தலில் பார்ப்போம்டான்னு சொன்னாங்களே, அது மாதிரி சொல்லி பாரு. சொல்லிட்டா அவர் சொன்ன என்னைக்கு சொல்றாரு அன்னு அன்று தொட்டு எடப்பாடிக்கு நான் எதிராக பேச மாட்டேன், அவ்வளவுதான் பேச்சு, பேசவே மாட்டேன், அவரை கண்டுக்கவே மாட்டேன். சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி உறுதியா இல்ல அப்படின்னு கே பி முனுசாமி அவர்களை வச்சு சொல்லிட்டாரு. பொன்னையன் அவர்களும் சரி, திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்களும் சரி, கடுமையா விமர்சிச்சு பேசுறாங்க பாஜக. இவ்வளவு இருந்தும் ஏன் சார் நீங்க அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன?
கட்சியோட பொதுச் செயலாளர்னு சொல்றது யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையா சொல்லணுங்க. இப்ப இவங்க எல்லாம் பேச விட்டுறது யாரு?
திண்டுக்கல் சீனிவாசனை, அதே பொன்னையனை, அதே போல கே பி முனிசன் பேச விட்டுட்டு அவங்க பேசின பிறகு இவங்களுக்கு ப்ரெஷர் வரும்போது ஐயா அவ்வளவுதான் அவங்களுக்கு வயசாகி போச்சு, ஏதோ உளர்றாங்க, அது எங்களுடைய கருத்து இல்லை அப்படின்னு ரகசியமா ராசி ஆக்கிடுவாங்க. ஆகவே எடப்பாடி பழனிசாமி சொல்லணும், ஒரு பிரஸ் மீட்ல, ஒரு செய்தியாளர் சந்திப்புல மக்களை கவரக்கூடிய ஒரு நபரா நீங்க சொல்றீங்களே, நீங்க மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க, உங்கள்கிட்ட அம்மா அம்மா கிட்ட இருக்க ஆளுமை உங்ககிட்ட இருக்கா, சின்னம்மாட்ட இருக்க ஆளுமை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இப்ப சொல்றேன், நீங்க சொல்லுங்க, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் தான் பிரதமர் வேட்பாளர், நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிப்போம், நாங்க நாங்க தீர்மானிப்போம் மத்திய அரசாங்கத்தை அப்படி சொல்ல தெம்பு இருக்குன்னு சொல்லுங்க. நான் அன்று தொட்டு என்னைக்கு அவர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அறிக்கை கொடுக்குற அன்று தொட்டு நான் எடப்பாடி எதுக்கலைங்க. சும்மா புடிச்சுக்கிட்டு ஆஹ் நாலு பேர்த்த தூண்டி விட்டு அவனை பேச விட்டுட்டு ஐயா நாங்க சரியா இருக்கோம் ஐயா, அவங்க லூசு பைய பேசுறாங்க, நட்டு கலந்து போச்சு அப்படி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு நேருக்கு நேர் நின்று பேச தெம்பு இல்லாம புறமுதுகுல குத்திய பழக்கம் யாருக்கு, எடப்பாடி கம்பெனிக்கு. ஆகவே இவர்களுக்கெல்லாம் அந்த தைரியம் ஒரு காலத்தில் வராது. அந்த அளவுல இவங்களை சிந்திச்சிட வேண்டாம். ரகசிய உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவோடு. அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தாருங்க. அந்த நாடகம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிடுச்சு. அதனால நீ என்ன நாடகம் நடத்தினாலும் சிறுபான்மையினோட வாக்கு குறி வைக்கிற, உனக்கு அதிமுக வாக்கே கிடையாது. நீ எங்கேயோ போயிட்டு பிஜேபி விட்டு வளரணும்னு எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போடுறோம். முதல்ல அதிமுக தொண்டனே உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ சிறுபான்மையினோட வாக்குக்கு ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருந்தா மக்கள் நம்புவாங்களா? ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் அந்த உறவை முறிக்கவே முடியாது. இந்த அடிமை அடிமை அடிமையாகத்தான் இருக்க வேண்டும், அதுல எந்த மாற்றம் இல்லை. அப்படி மீறி வந்தா அன்று தொட்டு நான் சொன்ன மாதிரி அப்படி செஞ்சுட்டா அன்று தொட்டு நான் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசுறதோ அவரை பத்தி விமர்சனம் செய்யறதோ அன்னையோட முடிச்சுக்கிறேன்ற.
ஆனா நேற்று அம்மா முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பிரமுகர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு அதிமுகவுல இணைறாரு. இன்னைக்கு வந்து பிஜேபியை சேர்ந்த முக்கிய பிரமுகர் வந்து அதே மாதிரி வந்து அதிமுகவுல இணைறாரு. சோ வலு சேர்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே சார், சேர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே.
அதுதான் திண்டுக்கல்லை சேர்ந்த மகேந்திரன் அவர் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பேரம் பேசி போயிருக்கிறாரு. அவர் போனோடனே அவர் பின்னாடி கூடி போன ஒரு பத்து பேர் போயிருப்பான். எப்பயும் அவருடைய வேலைக்காரங்க அதிமுக தொண்டனோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தொண்டனோ யாரும் போகும். அவர் போனாப்புல அப்படி முழுக்க முழுக்க அந்த உசிலம்பட்டி தொகுதியே போயிடுச்சா? இல்லையே. அப்ப நிர்வாகிகள் எப்பயும் நிறமாற நிறமாறலாம், அதனால தொண்டர்கள் மாற மாட்டான். அதனால அவர் திரும்பி இன்னும் வந்து உசிலம்பட்டிக்குள்ள வரல, சேலத்துல இருக்கிறாப்புல. இன்னும் உசிலம்பட்டிக்குள்ள வந்தா அவன் செருப்பால எறிவாங்க அந்த மக்கள். ஏன்னா அவரை அவரை வந்து பலமுறை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்க. இந்த வட்டம் கூட அவரு இரண்டாவது இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உசிலம்பட்டி தொகுதியில் வந்துச்சு. ஐயப்பன் வெற்றி பெற்று அதுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல தக்க வச்சாரு ஆஹ் மகேந்திரன். அப்ப அந்த மக்கள் விரும்பி ஓட்டு, இந்த அதே மக்கள் இப்ப செருப்பு விளக்கமாரோட நிக்கிறாங்க. மகேந்திரன் மகேந்திரன் எப்ப வந்தாலும் அடி இருக்கு மாப்பிள்ளை இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது யார் போனாலும் தொண்டர்கள் போக மாட்டாங்க. இப்ப தொண்டர்கள் இல்லாத ஒரு இயக்கத்துக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அப்ப தொண்டர்களை மதிக்காம நீ பொதுச் செயலாளர் இருந்துகிட்டா தேர்தல் எப்படி சந்திப்ப? எத்தனை நாளைக்கு கூலிக்கால் பிடிப்ப? உணர்வோடு கொடி பிடிக்கிற தொண்டை வேணும், உணர்வோடு வாக்கு சேகரிக்க தொண்டை வேணும், உணர்வோடு ஓட்டு போட தொண்டை வேணும். சும்மா முடிச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு நீ காசை கொடுத்து இவன் காரியத்தை சாதிப்ப? அதெல்லாம் அந்த காலம், நடக்கவே நடக்காது. எந்த ஒரு சுயநலம் இல்லாம இரட்டை இலை சின்னத்துக்கும் அம்மாவினுடைய முகத்துக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அந்த நல்ல செயலுக்கு வாக்களிச்சாங்க மக்கள். எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நயவஞ்சகனுக்கோ புறமுதல குத்தனுக்கோ வாக்களிக்க மாட்டாங்க. அந்த ஆளு கூட எத்தனை பேர் போய் சேர்ந்தாலும் பொதுமக்களும் சரி அதிமுக தொண்டனும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ரெட்டை சின்னத்துல மறந்துட்டாங்க.
அஹ் சசிகலா அவர்கள் வந்து எல்லாரையும் ஒன்றிணைப்பேன் ஒன்றிணைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தெரியுது சார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாரு. அவர் தன்னை பலப்படுத்துறது, நிர்வாகிகளை வச்சு கட்சியை பலப்படுத்துறது, அந்த மாதிரி போயிட்டாரு. சோ சசிகலா அவர்களின் கன இந்த எண்ணம் கனவாவே போயிருமா சார்?
இது என்ன கனவு? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க சகோதரி, சின்னம்மா அவங்க நிர்வாகிகத்தை ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்க. அப்படின்னா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர், இவங்களை தொண்டர்கள் சரியா தான் இருக்கிறாங்க. தொண்டர்கள் அவங்க அவங்க பக்கம் தான் இருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு ஒரு தாயுள்ளம் கொண்டு அனைவருமே மன்னிச்சு மதிச்சு நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லும் பொழுது இவர்கள் எல்லாம் அதான் செவிடங்காதல சங்குதுற மாதிரி என் காது செவிடு எனக்கு காது கேட்கலன்னு அலையிறானுவ. ஆனா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இதே நிலைமை நீடிச்சால் தீ அனைவருமே சேர்ந்து திமுகவுக்கு தொடர்ச்சியாக அதிகாரத்தை தாரை வார்த்தது மாதிரிதான். அதை வந்து எடப்பாடி பழனிசாமியும் சரி, ஓபிஎஸும் சரி, தினகரனும் சரி அனைவருமே புரிந்து ஒற்றுமை கட்சியை ஒற்றுமைப்படுத்தி பிரிந்து சென்ற அத்தனை பேரும் இணைச்சு நம்ம நாடாளுமன்ற தேர்தலை போட்டியிட்டா திமுக மக்கள் விரும்பல சகோதரி. ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இந்த ஆட்சியை திமுக காரனுக்கே பிடிக்கல. அப்படி நிலைமையில் இருக்கும்போது நம்ம தொடர்ச்சியா நம்மளுடைய பிளவுகளனால தொடர்ச்சியா திமுகவுக்கு தாரை வாக்குற மாதிரி தெரியுது. அதை புரிந்து கொள்ள வேண்டியது யாரு? நிர்வாகிகள் தான். இந்த எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க தான் அதை புரியணும். நான் எனக்கு தெரியாது, அதான் சொல்ல வரேன். தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. தூங்குறவனை எழுப்பிடலாம் சகோதரி, தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாத. அதனாலதான் சொல்ல வரேன், சின்னமா முடிந்த அளவுக்கு கட்சிக்கு கட்சியை ஒண்ணு சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது கேட்காம இருந்தா யாரும் மண் எடுக்க முடியாது தமிழ்நாட்டுல. அவங்க பேச்சை கேட்டு அனைவரும் ஒன்றிணைந்தா தமிழ்நாட்டுல அதிமுக அடையாளப்படுத்திட்டு வரலாம், அதிகாரத்துக்கு வரலாம். இல்ல அவங்க பேச்ச கேட்கலைன்னா அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க தான் நாசமா போறீங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த தொகுதியிலும் வாக்கு டெபாசிட் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு போயிடும்.
ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அப்படி வாய்ப்பு இருந்தா இன்னும் எத்தனை காலம் காத்திருக்கணும் சார்?
காத்திருக்கணும் இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒன்றுபட்ட அதிமுக இருந்தா மட்டுமே வெற்றி பாதையில போகும். தொண்டர்கள் தொடர்ச்சியா வந்து பதில் கொடுத்துட்டே வர்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வியே கொண்டு வர்றாங்க. அதுதான் புரிஞ்சுக்கணும். இப்ப ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு, சின்னம்மா வெளியில இருக்கிறாங்க, தினகரன் அணி துண்டா இருக்கு, அது போல kcpalanisamy துண்டா இருக்காரு. அப்ப இத்தனை பேரை துண்டா பிரிச்சு விட்டு அதிமுக உங்ககிட்ட இருக்கு, நீ என்ன சாதிக்க போற, எப்படி ஜெயிச்சிருப்ப, எந்த நம்பிக்கையில? என்னதான் நீ பணத்தை கொடுத்தாலும் அவ வெற்றியில வர முடியலையே, நீ எவ்வளவு பணத்தை செலவழிச்சாலும் வெற்றி பெற முடியலையே, காரணம் என்ன? அப்ப தொண்டர்களுடைய பிளவு தானே. தொண்டர்களை பிரிச்சு பார்த்து எப்படி பண்ண போற? அப்ப ஒண்ணு சேர்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடு தானே பண்ணணும். ஒரு புத்திசாலி ஒண்ணு சேர்ந்து நின்று நம்ம கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வருவோம், கட்சியை வள வளம் சேர்ப்போம் அப்படின்னு வரணும். சுயநல சுயநல சுயநலமா சிந்திச்சுக்கிட்டு கட்சியை மட்டும் இருக்கு, சின்ன இருக்கு, நம்ம எது வந்தாலும் பாத்துக்கிருவோம், எத்தனை பீரியடு தோத்தாலும் பரவாயில்ல கட்சியை மட்டும் இருக்குன்னு நினைச்சா இது வந்து அதுதான், இது தவறான பாதையில் செல்கிறார்கள். ஆஹ் அம்மாவின் ஆன்மா அவர்களை சும்மா விடாது. கூடிய விரைவில் இந்த நம்ம கவர்னருடைய அந்த பச்சை கொடி காமிச்சிருக்கிறாரு ஊழல்வாதிகளுக்கு எதிராக பச்சை கொடி, கண்டிப்பா அந்த வழக்குகள்ல ஒவ்வொருத்தரும் உள்ள போறாங்க. கோடநாடு வழக்கிலும் இந்த ஆள் உள்ள போறாரு. ஆகவே ஏதாவது வழியில இந்த கெட்டவர்கள்லாம் சிறைக்கு சென்றாதான் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா போ போவாங்க, அதுல வந்து தப்பிக்க முடியாது, இவர்கள் யாருமே தப்பிக்க முடியாது.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி.